Welcome to Mahashivratri twenty twenty five. இந்த வருஷம் மகாசிவராத்திரியோட சிறப்பு என்னன்னா, சத்குரு நம்மளுக்கு நள்ளிரவு மகாமந்திர தீட்சை வழங்க போறாங்க.
இந்த மகா சிவராத்திரியை நீங்க ஆழமா உணர்றதுக்கு சிவாங்கா சாதனா மூலியமா உங்க உடலை தயார்படுத்தலாம். இந்த வருஷம் முதல் முறையா பெண்களும் சிவாங்கா சாதனா பண்ற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்ல, எட்டு வயசுக்கு மேல இருக்கிற யார் வேணாலும் சிவாங்கா சாதனா பண்ணலாம்.
இந்த நிகழ்ச்சிக்கு பதிவு பண்ணி வர்றவங்களுக்கு இலவசமா ருத்ராட்சமும் ஆனந்தாலை புத்தகமும் வழங்குறோம்.
இந்த மகா சிவராத்திரிக்கு வர இருக்கிற லட்சக்கணக்கான ஆன்மீக சாதகர்களுக்கு நாம மகா அன்னதானம் வழங்குறோம்.
இந்த மகா சிவராத்திரிக்கு தன்னார்வ தொண்டு செய்ய விருப்பப்படுறவங்க நம்ம ஆசிரம்க்கு வந்து வாலண்டியர் பண்ணலாம். வர முடியாதவங்க உங்க லோக்கல் சென்டர்ல இருந்தும் வாலண்டியர் பண்ணிக்கலாம்.
நேர்லயே வந்து உங்களுக்கு சத்குருவோட இந்த மகாசிவராத்திரியை கோலாகலமா கொண்டாடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம ஊர்ல இருந்தே பஸ் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
அப்புறம் என்ன, வாங்க, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான்.